அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்லியின் அடுத்த முதலமைச்சர் யார்? ஐவர் போட்டி. டெல்லி இந்தியாவினுடைய தலைநகரம். இது யூனியன் பிரதேசமாக இருந்தாலும் மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு யூனியன் பிரதேசம் ஆகும். சமீபத்தில் டெல்லிக்கான சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. இந்த சட்டப்பேரவை தேர்தலினுடைய வாக்குகள் எண்ணும் பணி எட்டாம் தேதி நடைபெற்றது. இதில் இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி பெருவாரியான இடங்களை கைப்பற்றி ஆட்சியை அமைக்கின்றது. டெல்லி சட்டமன்றத்திற்கு எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். இதில் நாற்பத்தெட்டு இடங்களை கைப்பற்றி பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. ஆளும் கட்சியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி இரண்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றி இருந்தது. காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இதேபோன்று மற்ற கட்சிகளும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெறவில்லை. இந்தியா கூட்டணிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்தியா கூட்டணியினுடைய ஈகோவால் தான் தலைநகரை இந்தியா கூட்டணி இழந்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலும் முதலமைச்சர் பதவியை இழந்துள்ளார் என பலர் விமர்சனம் செய்து வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மி கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்காது. இதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது ஆம் ஆத்மி தலைவர் மற்றும் ராகுல் போன்றோர்களினுடைய ஈகோதான் காரணம் என பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்பு டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது இருந்த ஊழல் புகார், டெல்லியில் காற்று மாசுபாடு போன்றவை என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி அறிவித்த கவர்ச்சிகரமான பல திட்டங்களும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக மகளிருக்கான உரிமை தொகை இரண்டாயிரத்தி ஐநூறு என அறிவித்திருந்தது. இதுவும் வெற்றிக்கு ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய வேட்பாளராக கருதப்படக்கூடிய பர்வேஷ் வர்மா டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அவரது சொந்த தொகுதியில் தோற்கடித்திருந்தார். இதன் மூலம் அவருக்கு முதலமைச்சராகும் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வருகிறார். டெல்லி பிராந்தியத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து போராட்டங்களையும் முன்னின்று நடத்தக்கூடியவர் இவர்தான். எனவே முதலமைச்சருக்கான சாய்ஸில் முதல் இடத்தில் இருப்பவரும் இவர்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. இரண்டாவது இடத்தில் இருப்பவர் பன்சூரி ஸ்வராஜ். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் தலைவரான வீரேந்திர சச்தேவா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் துஷ்யந்த் கௌதம் மற்றும் எம்பி மனோஜ் திவாரி போன்றோர்கள் முதலமைச்சருக்கான ரேஸில் உள்ளார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்கள் அனைவருமே முதலமைச்சராவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பர்வேஷ் வர்மா பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் டெல்லி தலைவராக செயல்பட்டவர். இதேபோன்று டெல்லியின் முன்னாள் முதலமைச்சராகவும் செயல்பட்டவர். இவருக்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரான அரவிந்த் கெஜ்ரிவாலையே தோற்கடித்துள்ளதால் இவருக்கு முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என கூறப்படுகிறது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய டெல்லி முதலமைச்சராக இருந்த மனோஜ் சிவாடியாவும் தோல்வி அடைந்துள்ளார். இது ஆம் ஆத்மி கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டாலும் கூட ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. நன்றி.